ஜோதிட சாஸ்திரத்தின்படி 9 கிரகங்களின் இயக்கத்தின் அடிப்படையில் 12 ராசிகளின் செயல்பாடுகள் இருக்கும். அதன் கணக்கின்படிதான் மனித வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படும் என்பது பொது விதி. அதன்படி ஆடி மாதத்தில் வியாழன் அஸ்தமனமாகிறார். குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். குரு நினைத்தால் கோடிகளை அள்ளித் தருவார். உல்லாசமான வாழ்க்கை தருவார். திடீர் உயர்வு வாழ்வில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும் பவர் குரு பகவானுக்கே உண்டு. அதன்படி ஆடி மாதத்தில் குரு யோகத்தால் பலன் பெறும் ராசிகள் மேஷம். கடுமையான உழைப்பாலும் தொடர் முயற்சியாலும் தொழிலில் மேன்மை அடையும் காலம். அதன் பலன் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் எடுத்த காரியங்களில் வெற்றியையும் மனத்தெளிவும் பிறக்கும். அடுத்தது மிதுனம். ஆடியில் குரு பகவானின் பார்வையால் தொழிலுக்குரிய ஸ்தானம் வலுவாக இருப்பதால் புதிய வருமானம் தேடி வரும். புதிய வாகனம், சொத்துக்கள் சேர்க்கையும் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. யாரை நம்பியும் பெரிய தொகையை வழங்க வேண்டாம். அடுத்து கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கும் காலம். குரு பகவான் முதலீடுகளில் மிகப்பெரிய லாபத்தை தருவார். நம்பி தொழில்களில் முதலீடு செய்யலாம். பண தேவைக்கு தனியாரை நம்பக்கூடாது. அரசாங்கத்தை நம்புங்கள். பாதுகாப்பான முதலீடு நேர்மையான சிந்தனை தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். அடுத்தது துலாம். குரு பகவான் இந்த ராசிக்காரர்களுக்கு பேச்சு திறமையையும் காரிய வெற்றியையும், குறிப்பாக மார்க்கெட்டிங் தொழிலில் முதலிடம்தான். யாரை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். உங்கள் பேச்சு திறனால் மார்க்கெட்டிங் துறையில் பெரிய லாபம் பெறலாம். ஆடி மாதத்தில் அடிக்கிறது யோகம் மேற்கொண்ட ராசிக்காரர்கள் தொடர்ந்து வியாழந்தோறும் குரு பகவானை வணங்கி வர யோகம் தொடரும் என்பது ஐதீகம். இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.